Spider A C கைடில் வந்து நான் இன்றைக்கி என்ன வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா, வேக்கம் மிஷினுங்க. நான் வாங்குகிற பிராண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பிராண்டை தான் காட்டுவேன். சில வீடியோங்க சில யூடியூப்காரங்க வந்து அவங்க ப்ரமோஷனுக்காக வந்து கா பணம் வரதுக்காக சில பிராண்ட்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நான் யூஸ் பண்ணுற பொருளை உங்களுக்காக நான் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வேக்கம் மிஷினு வாங்கினேன், வாங்கி நான் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டேன். அதனால தான் உங்களுக்கு காலி டப்பா இருக்குது. அதேமாரி பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ எடிட்டிங்லாம் பண்ண தெரியாதுங்க எனக்கு மோஸ்ட்லி. அதெல்லாம் இருக்க வீடியோ அப்படியே எடுத்து போடுவேன். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஆயில் கொடுத்துருந்தாங்க. வேக்கம் மிஷினில் ஆயில் இருக்கும். அது நம்ம வரும்போது வேக்கம் மிஷின் காலியாக இருக்கும், அதில் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது எம்எல் கிட்ட இதில் ஆயில் இருக்கும். ஸோ இதில் எங்கே ஃபில் பண்ணுதுன்னு நான் காட்டுறேன். இது ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு oil bottle can full can இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கே கேட்லாக் புக்கு வச்சுருந்தாங்க. ஸோ வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இது எதுக்கு ப்ராசஸ் போடுறோம் பார்த்தீங்கன்னா, கேஸ் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்க வெற்றிடம், அதாவது உள்ளே இருக்க மாய்ச்சர்லாம் நம்ம ஏசியில் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம புது கேஸ் ரீஃபில் பண்ணும்போது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறதுக்காக தான் வேக்கம் போடுவாங்க. மோஸ்ட்லி வேக்கம் போடுறது நல்லது தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பாதி இருக்குங்களா, முக்கால்வாசி இருக்குங்களா, அந்த மேலே ஒரு கோடு போகிற அது வரைக்கும் ஆயில் ஃபில் பண்ணணும். ரெட் கலர் கேப் இருக்குங்களா, அதில் ஊற்றுனா போதும். அதில் கழட்டிட்டு நீங்கள் உள்ளே ஊற்றணும். ஊற்றிட்டிங்கன்னா ஆயில் ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்டேஜ் பம்பு தான் நான் வாங்கினேன். சீரியஸாக சொல்கிறேன், ஒர்த்தான பம்பு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் லைன் பிராண்டுங்க. இது நல்லாயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்க கொடுத்துருப்பாங்க. அதுதான். இது நீங்கள் போக போக என் சேனலில் பாருங்கள், இதோட டெமோவும் நான் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இதை எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டினேன். என்றைக்குன்னா ஒரு நாள் நானும் யூடியூப்பில் கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளாக வருவேன். ஆனால் ஆனால் எனக்கு எடிட் பண்ண தெரியாது. எடிட் பண்ணாமல் உங்களுக்கெல்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பம்பு. ஸோ நான் வாங்குகிற பிராண்டு என்னையே ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்ன பிராண்ட் வாங்குறேனோ ஸோ அது நல்ல பிராண்டாக தான் உங்களுக்கு நான் காட்டுவேன். நல்லா இல்லைன்னா ஓப்பனாக சொல்லுவேன், இந்த மாதிரி பிராண்ட் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இது வாங்குனது ஒர்த்து தான் எனக்கு தெரிஞ்சு இந்த வேக்யூம் மிஷினில். இது வந்து பார்த்திங்கன்னா twenty two gas, thirty two gas, four டன்னு. So அதுக்கப்புறம் வர ஃப்ரிட்ஜு, இது எல்லாத்துக்கும் வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். வேக்கமு பக்காவாக இருக்குது, இதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த டோட்டல் லைன் பிராண்டு நல்லாவே இருக்குது. வேறு நீங்கள் கேட்பீங்க வேறு பிராண்ட்லாம் நல்லா இல்லைங்க. சில பிராண்ட் நல்லா இருக்க பிராண்டை நான் சொல்லுவேன். நான் இப்போ வாங்கிறேன் இந்த பிராண்ட் நல்லாயிருக்கு. பாருங்கள், நம் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.